காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஏழு பகுதி முப்பத்து மூன்று. குருவின் பயங்கர பொறுப்பு. புரோகிதருக்கும் குருவுக்கும் வித்தியாசம் காட்டினார் போலவும் ஒரு சாஸ்திர வசனம் இருக்கிறது. ராஜானம் ராஷ்டிரஜம் பாபம் ராஜபாபம் புரோஹிதம் பர்த்தாரம் ஸ்திரீகிருதம் பாபம் சிஷ்ய பாபம் குரும் விரஜதே. சாதாரணமாக நினைப்பது ராஜா ஜனங்களை ஆட்டி படைப்பவன், அவனையும் ஆட்டி படைப்பவர் ராஜகுரு. பதி என்கிறவன் பெண்டாட்டியை ஆட்டி படைப்பவன், குரு என்பவர் சிஷ்யனை ஆட்டி படைக்கிறவர் என்று. ஆனால் நம்முடைய தர்மசாஸ்திரங்களில் அந்த நாலு பேருக்கும் அவர்கள் யார் யாரை ஆட்டி படைப்பதாக தோன்றுகிறதோ அந்த நாலு பேரை நல்வழிப்படுத்தியே ஆக வேண்டிய பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறது. ராஜா பிரஜைகளை நல்வழிப்படுத்தணும், ராஜகுரு அந்த ராஜாவையே நல்வழிப்படுத்தணும், அகமுடையான்மார்கள் பெண்டாட்டிமார்களை நல்வழிப்படுத்தணும், குரு என்று இருப்பவர் சிஷ்யாளை நல்வழிப்படுத்தணும். இப்படி அவர்கள் கட்டாய பொறுப்பு ஏற்க வேண்டும். பயங்கரமான பொறுப்பாகவே கொடுத்திருக்கிறது. என்ன பயங்கரம் என்றால், அப்படி அவர்கள் நல்வழிப்படுத்த தவறினால் அந்த பிரஜைகளும் ராஜாவும் பெண்டாட்டியும் சிஷ்யர்களும் பண்ணுகிற பாபம் முறையே அந்த ராஜாவையும் ராஜகுருவையும் அகமுடையானையும் குருவையுமே சேரும். இப்படி ஒரு பெரிய பொறுப்பு ஏற்பதால் தான் அந்த நாலு பேருக்கும் அவர்கள் பொறுப்பில் உள்ள நாலு பேரை அடங்கி நடக்கும்படி சொல்லியிருப்பது. அந்த தர்ம வியவஸ்தையை இங்கே சொல்ல காரணம், அந்த குறிப்பிட்ட ஸ்லோகத்தில் ராஜாவின் புரோகிதர் சிஷ்யனின் குரு என்பதாக புரோகிதரையும் குருவையும் வெவ்வேறு ஆசாமிகளாக சொல்லியிருப்பதுதான். ராஜபாபம் புரோகிதம், சிஷ்ய பாபம் குரும். அப்படியானால் குரு வேறே புரோகிதர் வேறேயா? குரு என்று இந்த ஸ்லோகத்தில் சொல்வது இங்கே மாத்திரம் இல்லை, பொதுவாகவே அநேக இடங்களில் சொல்வது. பால்யத்தில் உபநயனம் ஆனதும் எவரிடம் போய் ஒருத்தன் குருகுலவாசம் செய்து படிப்பானோ அவரைத்தான் அவர் கிருகஸ்தரே என்றாலும், ரொம்ப பூர்வ காலங்களில் அவர் காட்டில் இருந்து கொண்டிருந்தார். நாட்டிலிருந்து சிஷ்யர்கள் அங்கே போய் கூட வாசம் பண்ணி வித்யாபியாசம் செய்தார்கள். அதற்கப்புறம் அவர் காட்டில் இல்லாவிட்டாலும் சிஷ்யர்களாக வந்தவர்களின் வீடுகளோடு சம்பந்தப்படாமல் ஒதுங்கி தனியாக குருகுலம் வைத்து கொண்டு பாடம் கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார். வெளியூரிலிருந்தும் பசங்கள் அவரிடம் வந்து படிப்பார்கள். படிப்பானதும் காட்டு குருகுலம் நாட்டு குருகுலம் எதுவானாலும் அதை விட்டுவிட்டு சிஷ்யர்கள் அகத்திற்கு போய் கல்யாணம் கார்த்திகை செய்து கொண்டு கிருகஸ்த கர்மாக்களை செய்ய ஆரம்பிப்பார்கள். அப்போது அவற்றை அவர்களுக்கு செய்விக்க வேறே புது குருமார் வேணும் தானே. அப்படி ஏற்பட்ட இரண்டாவது குருவுக்குத்தான் ஜெனரலாக புரோகிதர் என்றே தனி பெயர் கொடுத்து வைத்தது.
பொது ஜனங்களாக உள்ள கிரகஸ்தர்கள் பல பேருக்கு ஒருவரே புரோகிதராக இருப்பார். ஆனால் ராஜாவுக்கு தனியாக ஒருவர் அப்படி இருப்பார். ராஜாவும் பால்ய தசையில் காட்டிலேயோ நாட்டிலேயோ ஒதுக்குப்புறத்திலேயோ இருந்த குருவிடம் போய்த்தான் வித்யாபியாசம் பண்ணி திரும்பியிருப்பான். ராஜாவான அப்புறமும் கூட அவனுக்கு உள்ள வசதியினால் அவரை அவ்வப்போது அன்றன்றும் கூட ரதம் அனுப்பி வரவழைத்து அட்வைஸ் கேட்டுக்கொள்வான். ராமாயணத்தில் வசிஷ்டரை அயோத்தி ராஜசதஸில் அடிக்கடி பார்க்கிறோம் இல்லையா? ராஜா அரண்மனையில் தனக்கென்றே தனியாக வேறே ஒரு புரோகிதர் வைத்துக் கொள்வதாகவும் நிறையவே இருந்திருக்கிறது. இப்படி நாட்டிலேயே இருந்து கொண்டு வயசுக்கு வந்துவிட்ட ராஜாவுக்கு அட்வைஸ் பண்ணுபவரைத்தான் ஸ்லோகத்தில் புரோகிதர் என்றும் மற்ற குருமார்களை எல்லாம் குரு என்றும் வித்தியாசப்படுத்தி சொல்லியிருக்கிறது. ஆக கூடி புரோகிதரும் குருதான். குரு செய்வதான நல்வழி காட்டும் கடமையை செய்பவர்தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் குறிப்பிட்ட காரியத்திற்காக ஏற்பட்டவர். ஒருத்தனுக்கு வருங்கால ஹிதத்தை முன்னதாக எடுத்துச் சொல்பவர் புரோகிதர் என்று நிர்வச்சனம். அப்படி சொல்வதையே அவன் மனசுக்கும் பிடித்தமான முறையில் ஹிதமாக சொல்கிறவர் என்றும் சேர்த்து கொள்ளலாம். தற்காலத்தில் நாம் வித்யாபியாசத்திற்கு புரோகிதரிடம் போவதில்லை. இப்போது நமக்கு தெரிந்த புரோகிதர் பண்ணி வைக்கிற வாத்தியார்தான். ஆதி நாளில் குருகுலத்தில் படிப்பு முடித்து வந்து விவாகம் பண்ணி கொண்டவனுக்கும் வேத கர்மாக்கள் சின்ன இஷ்டிகளிலிருந்து பெரிய யாகங்கள் வரையிலானவை சொல்லிக் கொடுத்து பண்ணி வைப்பதற்கு ஒரு குரு இருக்கத்தான் செய்தார். இப்போது எல்லாம் தேய்ந்து கல்யாணம், உத்தரக்கிரியை, ஆவணியாவட்டம், பூணூல் கல்யாணம் இப்படி சிலது பண்ணுவிக்க ஒருத்தரை வைத்து கொண்டிருக்கிறோம். இவர்தான் இப்போது கொஞ்சத்தில் கொஞ்சம் நமக்கு குருஸ்தானம். அந்தந்த சடங்காவது நாம் ஆச்சாரிய முகமாக பண்ணுவதற்கு இவர்தான் இருப்பதால் அந்த ஸ்தானம் அவரும் முன்னதாக புரோ அகத்துக்கு வந்து எப்போது அப்பா சிரார்த்தம், எப்போது வரலட்சுமி விரதம் என்று சொல்லிவிட்டு போகிறார். ஆனால் அது அகத்தை சேர்ந்தவர்களுக்கு ஹிதமாயிருக்குமா என்பது சந்தேகம். ஒரு விஷயத்தில் அநேக புரோகிதர்கள் ரொம்பவும் ஹிதர்களாக இருப்பதாக கேள்வி. கிரகஸ்தர்கள் எத்தனை அசாஸ்திரியமானதையும் சாஸ்திரோக்தம் என்ற பொய் ஜோடனைக்குள்ளே பண்ண ஆசைப்பட்டாலும் அவர்கள் மனசுப்படியே இன்னும் கூட தைரியம் கொடுத்தும் பண்ணி வைப்பது, அவர்கள் இஷ்டப்படி சௌகரியப்படி கர்மாக்களை குறைத்து பண்ணுவது, வேளை காலம் தப்பி பண்ணுவது என்பதிலெல்லாம் ரொம்ப ஹிதமாய் இருப்பதாக கேள்வி. முன்னாள் புரோகிதர் எதுதான் நிஜமாகவே ஹிதமோ அதையே கேட்கவும் ஹிதமாக சொல்வார். சொல்கிறவர் என்றால் சொல்லி அதோடு விட்டுவிடுகிறவர் இல்லை. தாம் சொன்னபடி சிஷ்யன் செய்யும்படியாகவும் தூண்டிவிடுவார். அந்த சக்தி அவருக்கு இருந்தால்தான் குரு என்ற பெரிய பெயர் பொருந்தும்.
இப்படி சொன்னதால் ஒரு குரு எல்லா சிஷ்யர்களையும் அவர் சொல்கிறபடியே நூறு பர்சன்ட்டும் நடக்க பண்ணிவிடுவார் என்று அர்த்தமில்லை. ஒவ்வொரு ஜீவனுக்கும் இருக்கப்பட்ட அந்தகரணத்தின் பக்குவ ஸ்திதிக்கும் இங்கே இடம் கொடுக்கத்தான் வேண்டும். சிஷ்யனின் சித்த பக்குவம், புத்தி தீக்ஷண்யம் ஆகியவை வித்யா ஸ்வீகரணத்தில் முக்கியமான இடம் பெற்றவையாகும். அவற்றோடு வினயம் முக்கியமாக வேண்டும். பரம வினயத்தினால் அப்படியே குருவுக்கு சரணாகதி பண்ணுகிறவன் விஷயத்தில்தான் அவன் மந்த புத்திக்காரனாக இருந்தால் கூட குருவின் தூண்டுதலே பூர்ணமாக வேலை செய்து பூர்ண ஞானத்தை கொடுப்பது. அதை தூண்டுதல் என்று சொல்லி முடித்து விடுவது கூட சரியில்லை. குருவின் கிருபாசக்தியே சிஷ்யனுக்கு வேலை வைக்காமல் ஞானத்தை அவனுக்குள் நிரப்பி விடுவதாகவே சொல்லணும். அது விதிவிலக்குத்தான். ஏனையவர்களும் எந்த அளவுக்கு வினயமாக படிமானத்துடன் கற்கிறார்களோ அந்த அளவுக்கு குருவின் கிருபையும் வெவ்வேறு டிகிரிகளில் அவர்களை தூண்டிவிடும். அப்படி இல்லாதவர்களை அவர் ஏதோ தற்காலிகமாக தூண்டிவிடலாம். அப்புறம் அவர்களுடைய கீழ்ப்படிதல் போதாத அந்தகரணம் விரைத்து கொண்டு தன் போக்கிலேயே எழுப்பிவிடும். வித்தை பிரயோஜனப்படாமல் போகும். உபனிஷத்தை பார்த்தாலே தெரியும். பிரஜாபதி அசுர ராஜாவான விரோச்சனனுக்கும் உபதேசம் பண்ணினார், தேவராஜாவான இந்திரனுக்கும் உபதேசம் பண்ணினார். ஆனாலும் அசுர ராஜா விரோசனன் தேக ஆத்ம புத்தியுடன், அதாவது உடலேதான் ஆத்மா என்ற அறிவுடன் மட்டும் நின்றுவிட்டான். இந்திரன் தான் தேகாதீதமான நித்திய சத்திய நிஜ தத்துவமாக ஆத்மாவை தெரிந்து கொண்டான். காரணம், குருவுக்கும் அவர் சொல்லித் தருகிற வித்தைக்கும் எந்த அளவுக்கு ஒரு சிஷ்யன் கீழ்ப்படிதலுடன் அந்தகரணத்தை திறந்து விடுகிறானோ அதை பொறுத்தே அவனுக்குள் தத்துவம் ஏறும் ஊறும் என்பதுதான். சிஷ்யன் எப்படிப்பட்டவன் என்பதும் வித்யா ஸ்வீகரணத்தில் முக்கியம். அதுதான் விஷயம் என்ற அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாகவே பவபூதி சொல்லியிருக்கிறார். அவருடைய ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நல்ல புத்திமானான ஒரு மாணவன் இருக்கிறான், பிராஞ்சியன் என்று அவனை ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறது. ரொம்ப பிராஞ்சன்னு எண்ணம் என்று நாம் கூட சொல்கிறோம். பிராஞ்சன் என்றால் புத்திசாலி என்பது மட்டுமில்லை, சித்த பக்குவம், அதற்குரிய வினயம் ஆகியவையும் உள்ளவன். அப்படிப்பட்டவனுக்கும் குரு பாடம் சொல்கிறார். ஜடம் என்று ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கும் மந்த புத்திக்காரனுக்கும் சொல்லித் தருகிறார். கீழ்ப்படிதலிலும் இவன் ஜடம். இப்படி வித்தியாசமான இரு தினுசு வித்தியார்த்திகளுக்கும் ஒரே மாதிரிதான் வித்தியாசம் பார்க்காமல் பாடம் நடத்துகிறார் குரு. இது ஸ்லோகத்தின் முதல் பாகம். அடுத்த பாதத்தில் அவர் சொல்வதைத்தான் எக்ஸ்ட்ரீம் என்று சொன்னேன். ந துகலு தயோர் ஞானே சக்திம் கரோதி அபஹந்தி வா என்று இங்கே சொல்கிறார். அவர்களுடைய அறிவுக்கு, ஸ்வபாவமாக அவர்களுக்குள்ள அறிவுக்கு அவர் புதுசாக சக்தி ஊட்டவும் இல்லை, அந்த அறிவின் சக்தியை அபகரிக்கவும் இல்லை. அதாவது சிஷ்யனின் அறிவு திறனை குரு கூட்டவும் இல்லை, குறைக்கவும் இல்லை.
இப்படி அவர் சொல்வது ஒரு சிஷ்யனுக்கு வித்தை ஏறுவதும் ஏறாததும் முழுக்க அவனுடைய புத்தியை பொறுத்ததே என்ற அபிப்பிராயத்தை கொடுக்கிறது. இதை எக்ஸ்ட்ரீம் வியூ, ஒரு சார்பாகவே சற்று அதியாக பேசுவது என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. சொன்னவர் ரொம்ப பெரியவர், ஆத்ம சாஸ்திரம் நீதி சாஸ்திரம் எல்லாம் நன்றாக தெரிந்த மகா கவி. ஆனாலும் ஒரு கவி தாம் எடுத்துக்கொண்டுள்ள ஒவ்வொரு விஷயத்திற்கும் அந்தந்த சமயத்தில் ரொம்ப அழுத்தம் கொடுத்து பேசினாலே அது நன்றாக மனசில் பதியும் என்பதால் எக்ஸ்ட்ரீமாகவும் சிலது சொல்கிறது வழக்கம். அந்த சந்தர்ப்பத்தில் அப்படி சொன்னால்தான் பளிச்சென்று விஷயம் நிற்கும். பிரகிருத ஸ்லோகம். தற்போது நாம் எடுத்துக்கொண்டுள்ள ஸ்லோகம் உத்தரராமச்சரிதம் என்கிற நாடகத்தில் வருகிறது. அதிலே வால்மீகி மகர்ஷியின் ஆசிரமத்திலே லவகுஷர்கள் அவரிடம் வித்யாபியாசம் செய்கிற போது அவர்களோடு கூட படித்த சக வித்யார்த்தியான ஆத்ரேயி என்ற பெண் சொல்கிற வச்சனமே இந்த ஸ்லோகம். லவகுஷர்கள் பாடத்தை அப்படியே பூர்ணமாக கிரகித்து கொண்டார்கள். அதற்கான பிரஞ்ஞா என்ற நல்ல அறிவாற்றலும் மேதா என்பதான விஷயத்தை மறக்காமல் ஸ்திரமாக காப்பாற்றிக் கொள்கிற சக்தியும் அவர்களுக்கு இருந்தது. அல்ப பிரக்ஞையும் அல்ப மேதசுமே உள்ள என்னால் அவர்களோடு தாக்குப்பிடிக்க முடியவில்லை. அதனால் வால்மீகி ஆசிரமத்தை விட்டுவிட்டு அகஸ்தியரிடம் கல்வி கற்கப் போகிறேன் என்று அவள் சொல்லிக்கொண்டு போகும்போதே இந்த ஸ்லோகம் சொல்கிறாள். குரு ஒரே மாதிரி ஒரே கிளாஸில் மாணவனை ஒன்றாகவே சேர்த்து வைத்து கொண்டு போதித்த போதிலும் பிராஞ்சியர்களான லவகுஷால்தான் பூர்ணமாக கிரகித்து கொண்டார்கள். தன்னால் முடியவில்லை என்று சொல்லும் அந்த சந்தர்ப்பத்தில் லவகுஷாள் பெருமையும் தன்னுடைய சிறுமையும் பளிச்சென்று தெரியும்படி அவளை கவி பேச வைக்க வேண்டியிருந்தது. அதனால் குருவான வால்மீகி மகர்ஷியின் பார்ட் என்ன என்று காட்டாமல் குருவின் கிருபைக்கு சிஷ்யனுடைய அறிவை தூண்டி கொடுக்கும் பார்ட் உண்டு என்பதை இங்கே கொண்டு வராமல் சிஷ்யர்களின் தரத்தை பொறுத்தே வித்யாபியாசம் என்ற அபிப்பிராயத்திற்கு மாத்திரம் அழுத்தம் தந்து சொன்னால்தான் கவியின் உத்தேசம் பூர்த்தியாகும் என்பதால் அப்படி சொன்னார். இப்படி சிஷ்யனின் அறிவை குரு கூட்டவும் இல்லை குறைக்கவும் இல்லை என்று வருவது இரண்டாம் பாதம். அடுத்த பாதம் பவதி ச தயோர் பூயான் பேதக பலம் பிரதி தத் யதா. குரு எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொல்லிக் கொடுத்தாலும் பலனை ரிசல்ட்டை பார்த்தால் பிராஞ்சிய சிஷ்யனுக்கும் ஜட சிஷ்யனுக்கும் இடையே ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறது. பேத பலம் என்றால் வித்தியாசமான ரிசல்ட். பிராஞ்சியன் வித்தையை நன்றாக ஸ்வீகரித்து தேர்ச்சி பெறுகிறான். ஜடனோ பழையபடி ஒன்றும் தெரியாத மண்டுவாகவே இருக்கிறான். இதுதான் பேத பலம். பிரதி யதா, இது எப்படி இருக்கிறதென்றால் என்று மூன்றாம் பாதத்தை முடித்துவிட்டு நாலாம் பாதத்தில் ஒரு உவமை கொடுக்கிறார். விஷயம் ரசமான முறையில் மனசுக்குள் தைப்பதற்கு கவிகள் கையாளுகிற யுக்தி உவமை கொடுப்பதுதான். உபமா என்று மூலப்பெயர், அதுவே தமிழில் உவமை என்று ஆயிற்று. அதில் உபமானம், உபமேயம் என்று இரண்டு அங்கங்கள். எடுத்துக்கொண்ட விஷயம் உபமேயம், எதை ஒப்புக்காட்டி அது விளக்கப்படுகிறதோ அது உபமானம். இங்கே உபமேயம் என்னவென்றால், குரு என்று ஒருத்தர், அவருடைய சிஷ்யர்களில் பிராஞ்சன் என்று ஒருத்தனும் ஜடன் என்று ஒருத்தனும். அந்த இரண்டு பேரில் முதலில் சொன்னவன் நன்றாக கிரகித்துக் கொள்வதும் மற்றவன் மிஸ் பண்ணிவிடுவதும். இத்தனைக்கும் நாலாம் பாதத்தில் உபமானம் கொடுத்திருக்கிறார். பிரபவதி சுச்சிர் பிம்ப கிராகே மணிர் ந மிருதாம் சயஹ. ஒரு வஸ்து இருக்கிறது, அது பிம்பம். அதன் ரூபத்தை சில வஸ்துக்கள் தங்களுக்குள் வாங்கி கொண்டு பிரதிபலிக்கின்றன. இப்படி ரிஃப்ளெக்ட் ஆன ரூபத்திற்கு பிரதிபிம்பம் என்று பெயர். சரி, எல்லா வஸ்துக்களும் இப்படி ஒரு பிம்பத்தை பிரதிபலிக்கின்றனவா? இல்லை. பளபளப்பான வஸ்துக்கள் மட்டுமே பிரதிபலிக்கின்றன. அவற்றிலேயே பளபளப்பின் டிகிரி வித்தியாசத்தை பொறுத்து பிரதிபிம்பத்தின் தெளிவான ரூபமும் ஏற்ற இறக்கங்களோடு உண்டாகிறது. எல்லாவற்றையும் விட நல்ல சுத்தமான கண்ணாடிதான் ஒரு பிம்பத்தை அப்படியே அது இருக்கிற ரூபத்திலேயே பிரதிபலிக்கிறது. பவபூதியின் காலத்தில் சுத்த ஸ்படிகம் பளிங்கு என்பதுதான் கண்ணாடியாக இருந்தது. அது ஒரு தினுசு மணிதான். தோர்பிர் யுக்தா ஸ்படிகமணி மயீம் அக்ஷமாலாம் ததானா என்று சரஸ்வதியின் தியான ஸ்லோகத்தில் வருவது தெரிந்திருக்கலாம். ஸ்படிகம் மணி, சுத்தமான அந்த ஸ்படிகமணியைத்தான் சுச்சிர் மணி என்று சொல்லியிருக்கிறது. சுச்சிர் என்று முதலில் வந்து அப்புறம் பிம்பக்ராகே என்பது குறுக்கிட்ட பின் மணி என்று வருகிறது. கவிதா ரூபம் அழகாக இருப்பதற்காக இப்படி பிரித்து குறுக்கே வேற வார்த்தையை புகுத்தி கம்போஸ் பண்ணுவார்கள். பிம்பக்ராகே என்றால் பிம்பத்தை கிரகிப்பதில், அதாவது பிம்பத்தை தனக்குள்ளே வாங்கி கொண்டு ரிஃப்ளெக்ட் பண்ணுவதில். இப்படி பண்ணுவதில் இரண்டு விதமான மீடியம்களுக்கு இடையே உள்ள வித்தியாசத்தை தான் உபமானமாக கொடுக்க வருகிறார். ஒரு மீடியம் சுச்சியான மணி, அது பிம்பத்தை தத்ரூபம் கிரகித்து விடுகிறது. இன்னொரு மீடியம் களிமண்ணு குவியல், மண்ணாங்கட்டி என்பது. மிருதாம்சயஹ என்று அதைத்தான் ஸ்லோகத்தின் முடிவில் சொல்லியிருக்கிறது. மண்ணாங்கட்டி எந்த பிம்பத்தையாவது ரிஃப்ளெக்ட் செய்யுமா? செய்யாதோ இல்லையோ? அதற்கு கிரகிக்கும் ஆற்றலே இல்லை. ஒரே பிம்பம்தான் ஸ்படிகமணிக்கும் சரி மண்ணாங்கட்டிக்கும் சரி, ஒரே மாதிரிதான் அந்த பிம்பம் தன்னை காட்டிக்கொள்கிறது. ஆனாலும் முன்னால் சொன்னதுதான் அதன் ரூபத்தை தனக்குள் வாங்கிக் கொள்கிறது. பிந்தையது அப்படி இல்லை. இப்படி ஒரே பிம்பம் ஏற்படுத்துகிற விளைவுகள் ஒன்றுக்கொன்று வித்தியாசமாக இருக்கின்றன.
பேத பலமாக இருக்கிறது. உபமான உபமேயங்கள் புரிகிறதோ இல்லையோ? குரு கொடுக்கும் போதனை என்கிற உபமேயத்திற்கு பிம்பம் உபமானம். அதை உள்ளபடி கிரகித்து கொள்ளும் பிரஞ்ஞாஜ சிஷ்யன் என்ற உபமேயத்திற்கு பிம்பத்தை தத்ரூபம் கிரகித்து கொள்ளும் சுத்தமான ஸ்படிகமணி உபமானம். அப்படி கிரகிப்பதற்கு சக்தி இல்லாத ஜடன் உபமேயம். அவனுக்கு உபமானம் மண்ணாங்கட்டி, களிமண் மூளை என்கிறோமே அது. சின்னஞ்சிறிய மணியும் ஒரு பெரிய பிம்பத்தை தெளிவாக பிரதிபலிக்கிறது. குவியலாகவே மண்ணாங்கட்டியை கொட்டினாலும் சயக என்று வருவதற்கு குவியல் என்று அர்த்தம். அது ஒரு சிறிய பிம்பத்தை கூட பிரதிபலிக்க முடியாது. வயசில் சின்னவர்களான லவகுஷர்கள் வால்மீகி பகவான் சொல்லிக் கொடுத்த பெரிய பெரிய தத்துவார்த்தங்களையும் மணி என்பதற்கேற்க சிஷ்ய மணிகளாகவே முழுக்க கிரகித்து கொண்டார்கள். அவர்களை விட பெரியவளான என் மண்ணாங்கட்டி புத்தியில் சின்ன விஷயம் கூட பூரவில்லை என்று ஒரு பக்கம் அந்த இரண்டு பாலர்கள், மறுபக்கம் தான் என்று சிஷ்யர்களையே வைத்து அவள் பேசியதால் தான் குருவுடைய தூண்டுதல் சக்தி பற்றி ஒன்றும் குறிப்பிடாமல் விட்டது. வாஸ்தவத்தில் சிஷ்யனுடைய ஸ்வய பக்குவமும் ஸ்வய பிரயத்தனமும் ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். என்றாலும் குருவும் தாம் கற்பிப்பது சிஷ்யனின் மூளைக்குள் இறங்குவதற்கும் அப்புறம் அந்தகரணத்திலேயே இறங்கி அந்தப்படியே அவன் வாழ்க்கையில் அனுஷ்டிப்பதற்கும் கொஞ்சமோ நஞ்சமோ தூண்டிவிட்டு துணையாக கூடேயும் போவார். மண்ணாங்கட்டி வேறே ஒரு பிம்ப ரூபத்தை உள்ளே வாங்கி கொண்டு பிரதிரூபம் காட்டாதுதான். ஆனாலும் சூரிய பிம்பம் ஜெகஜ்யோதியாக பிரகாசிக்கிறது. அந்த பிம்பத்தை ஒரு மணி, ஒரு கண்ணாடி உள்ளே வாங்கி கொண்டு பிரதிரூபம் காட்டுகிறது. அதோடு மாத்திரமில்லாமல் சூரியனின் பிரகாசத்தை வெளியிலேயும் ரிஃப்ளெக்ட் பண்ணுகிறது. அதாவது ரூபத்திற்கு பிரதிரூபம், பிரகாசத்திற்கு பிரதிபலனம் என்று இரண்டும் கொடுக்கிறது. களிமண் வித்தியாசமாக பிரதிரூபம் காட்டாது, கண்ணாடி மாதிரி பளீர் என்று பிரதிபலிக்கவும் செய்யாது. ஆனாலும் கூட நாம் ஒரு இருட்டு ரூமில் இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எதிரே ஒரு மண் சுவர் வெளிச்சம் பார்க்க இருக்கிறது. அது மண்ணாங்கட்டியின் விஸ்தாரம்தான். அதன் மேலே சூரிய வெளிச்சம் படுகிறது. அப்போது அதற்கும் ஒரு பிரகாசம் ஏற்படத்தானே செய்கிறது. அதிலிருந்து நம்முடைய இருட்டு ரூமுக்கு கூட கொஞ்சம் ரிஃப்ளெக்டட் லைட் கிடைக்கத்தானே செய்கிறது. இருட்டிலே வெளிச்சம் கிடைப்பதற்கு இப்படி ஒளி ஊடுருவாத வஸ்துக்களை கூட வெயிலிலோ அல்லது வேறு ஒரு பிரகாசத்திலோ குறிப்பிட்ட கோணங்களில் பிடித்தே இருட்டு பகுதிக்கு லைட் ரிஃப்ளெக்ட் ஆகும்படி செய்வது உண்டுதானே. சூரியன் தன் ரூபத்தையே ஒரு மீடியத்தின் உள்ளே பாய்ச்சுகிறான். அதுவே வெளியிலே தன் பிரகாசத்தை பரப்பும்படியாகவும் செய்கிறான். இன்னொரு மீடியத்தின் உள்ளே போகாமல் மேல் பரப்பிலே தன் பிரகாசத்தை மட்டும் பரப்பி அதுவும் கூட அந்த பிரகாசத்தை ஓரளவுக்கு வெளியிலே பரப்பும்படி செய்கிறான். அந்த மாதிரி நல்ல ஞான பிரகாசம் உள்ள குருவானால் என்ன களிமண் மண்டையானாலும் அவனுக்கும் புத்தியில் மேலெழுந்த வாரியாகவாவது கொஞ்சம் அறிவு பிரகாசம் அறிவொளி ஊட்டி ஊட்டி என்று உள்ளே போகிற ஒன்றாக சொல்ல முடியாதுதான்.
அறிவொளி பரப்பி என்று வேண்டுமானால் சொல்லலாம். அப்படி பண்ணி அவனால் பிரத்தியாருக்கும் கூட அந்த விஷய அறிவொளி கொஞ்சம் கிடைக்குமாறு செய்து விடுவார். உத்தம சிஷ்யனாயிருந்தாலோ மணியின் உள்ளுக்குள்ளேயே பிம்பரூபம் பதிகிறது போல அவனுடைய அந்தராத்மாவிலேயே தன்னுடைய சகல அறிவும் அதோடு குணங்களும் சக்திகளும் கூட பதியும்படி பண்ணி அவனால் வெளியிலும் நன்றாகவே ஞானப்பிரகாசம் பரவுமாறு செய்வார்.